என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. என்ன என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுனே. நீங்க என்ன மன்னிச்சுட்டேன்னு மனசார ஒரு வார்த்தை சொன்னாதான் என்னால மன நிம்மதியோட எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியும். என்னடி சொல்லுத? மாமியார் வீட்டுக்கு போக போறியா? ஆமாம்மா, இவ்வளவு நாளா உங்களை எல்லாம் போட்டு படாத பாடு படுத்தி இருக்கேன். அது எனக்கு இப்பதாம்மா புரிஞ்சுது, இப்பதான் புரிஞ்சுது. அண்ணே கையெழுத்து போட்டுதான்னு கேட்டதுக்கு ஒரு பேப்பர்ல இந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ணுன்னு எனக்கு எழுதி கொடுத்திருந்தாம்மா. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணே நம்மள பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, நாமளும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கோம்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அண்ணே என்ன வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ற அளவுக்குலாமா நான் எல்லாரையும் போட்டு பாடா படுத்திருக்கேன். இதுக்கு மேலையும் நான் திருந்தலன்னா நான் மனுஷியே கிடையாதும்மா. சொல்லுமா, என்ன சொல்லுனே, வாயை திறந்து சொல்லுங்க, மன்னிச்சுட்டேன்னு. என் நான் பெத்த தங்கம், என் செல்ல மவளா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா, நீங்க பெத்த பிள்ளை, உங்க செல்ல மவதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க. மன்னிக்க வேண்டுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், மரியாதையா மன்னிக்க வேண்டுகிறேன். என்னடி இது புது கூத்தா இருக்கு, சிரிச்சுக்கிட்டே மன்னிக்க வேண்டுகிறேன்னு பாடிக்கிட்டு இருக்கா? எம்மா, உன்னோட செல்ல மகா, அப்புறம் அண்ணனோட பாசமான தங்கச்சி, அப்புறம் மைனியோட அன்பான நாத்தனாரு, என்ன நீங்க எல்லாருமே மன்னிச்சிருவீங்க. அந்த சந்தோஷத்துலதான் மன்னிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பாடுனேன்.
ம்ம், இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
பாருட்டி, அண்ணன் பாசம், அம்மா பாசம், மைனிகாரி பாசம்னு சொல்லிக்கிட்டு எங்களை எல்லாம் ஏமாத்தாத. எம்மா, நான் ஏமாத்துற வேலையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே விட்டுட்டம்மா. அதான் நான் மனசு திருந்தி வந்திருக்கேன்னு சொல்லுதம்ல, உன் காலடியில விழுந்து கிடக்கம்லம்மா.
இங்க பாரு மேனகா, இன்னொரு நேரம் சொல்லுதே, எங்களை எல்லாம் ஏமாத்துற வேலையை வச்சுக்கிடாத.
ஆமா, நல்லா சொல்லுங்க உங்க தங்கச்சி கிட்ட. என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காமா, இவளுக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
என்ன அதான் என் மனசார நான் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கம்லானே. நான் ஒண்ணு உங்களை ஏமாத்தல. அப்படியே உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்தோம்னா வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேனே. இந்த பாருட்டி, பேச்செல்லாம் அப்படியே நாங்க நம்புற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. எம்மா, உண்மையிலேயே நான் சொல்லுதம்மா, நான் நல்லா திருந்திட்டேன். வேணும்னா பாருமா, ரெண்டு கட்டப்பைய கொண்டு வந்திருக்கேன் பாத்தியா?
ஆ, கட்டப்பைய தூக்கிக்கிட்டு நீ கடைக்கு போத.
அதே கடைக்கு போகணும்னே. மைனிகரி மாசமா இருக்காவோ, அவங்களுக்காக நான் ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கணும்லானே. அப்ப கட்டப்பைய எடுத்துட்டு போவேன். ஆனா இந்த ரெண்டு கட்டப்பையிலையும் எனக்கு உண்டான துணிமணியை தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அட ஆமா, ரெண்டு கட்டப்பையிலையும் இவக்குள்ள துணி தானே இருக்கு. நம்பவே முடியலையே. ஏங்க, உங்க தங்கச்சி சொன்ன மாதிரி ரெண்டு கட்டப்பையிலையும் துணி தான் இருக்கு.
எங்க இருந்தாவது களவாண்டிட்டு வந்திருக்க போறா.
இல்லங்க, அவக்குள்ள துணிமணி தான் இருக்கு.
என்ன மைனியே ரெண்டு கட்டப்பையும் செக் பண்ணிட்டு சொல்லிட்டா உள்ளனே.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
என்னடி காலையிலேயே வந்து உட்கார்ந்துகிட்டு நாடகத்தை நடிச்சிட்டு கிடக்க? எங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லன்னு நினைச்சுக்கிட்டியோ? எம்மா, நீ கோவப்பட்டாலும் என்ன அழகா இருக்க தெரியுமா? போதும் டி உன் பேச்செல்லாம். உன் பேச்செல்லாம் கண்டு மயங்கப்பட்ட ஆளு நான் இல்ல. என் பேச்சு கேட்டு நீ எல்லாம் ஒண்ணும் மயங்காண்டாம்மா. என்ன மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. கட்டப்பை எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். நான் என் பாட்டுக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போவோம்ல.
ஆஹா, இவ திரும்ப திரும்ப நான் மாமியார் வீட்டுக்கே கிளம்பி போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காள. இது உண்மையிலேயே கனவா இல்லன்னா நினைவா?
எம்மா எம்மா
ஐயோ, அத்தை மயக்கம் போட்டு விழுந்துட்டாவ போலுக்க.
தாயே, என்ன பெத்த தாயே!
வாயை மூடிட்டி பேயே. இவளாலதான் வீட்டுக்குள்ள எல்லா பிரச்சனையும் வருதும்மா.
எம்மா எம்மா, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போம்மா. வாயை மூடிட்டு கிறுக்கி. நான் எங்க போக போறேன்? என்ன ஒரேடியா போக சொல்லுதியோ? எம்மா, கண்ணை முழிச்சிட்டியா? ஆண்டி, நான் ஒரேடியா போய் சேர்ந்துருவேன்னு நினைச்சியோ? எம்மா, அது வந்து நீ அப்படியே மயங்கி விழுந்துட்டியா? ஒருவேளை ஹார்ட் அட்டாக் வந்து ஒரேடியா போயிட்டியோன்னு நினைச்சம்மா.
அட கூறுகட்ட குக்கரு.
எம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் எங்க மாமியார் வீட்டுக்கு சீக்கிரமா கிளம்பி போகணும்.
எம்மா எம்மா, உங்களுக்கு ஒண்ணு இல்ல இல்ல?
இல்லல, எனக்கு ஒண்ணு இல்ல. இவ பேச்ச கேட்ட உடனே எனக்கு உண்மையா பொய்யான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேனா அப்படியே லேசா தலையை கிறக்கிட்டு பாத்துக்க. எனக்கு என்னல செய்ய, இவ இப்படி கால் மாட்டுல உட்கார்ந்துகிட்டு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காளே.
எம்மா, தங்கச்சி பேசுறது என்னமோ எனக்கு உண்மையாதாம்மா தெரியுது.
ஆமாத்தே, எனக்கு கூட அப்படிதான் தோணுது பாத்துடுங்க.
என்ன மருமோள சொல்லுதா?
ஆமாத்தே, இதுக்கு முன்னாடி எல்லாம் நாமளே மாமியார் வீட்டுக்கு கிளம்புன்னு அவகிட்ட சொன்னா கூட அவ கிளம்பாம அங்கேயே உட்காந்து அடம் பிடிச்சிட்டு எல்லாத்தையும் இருப்பா. ஆனா இப்ப அப்படியே தலைகீழெல்லாம் இருக்கா. ரெண்டு கட்டப்பையில துணியை எடுத்துட்டு வந்துகிட்டு நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேம்மா, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லும் போது அதை எப்படித்தையும் நம்பாம இருக்க முடியும்?
மருமோள அப்படின்னா என் மவ உண்மையிலேயே திருந்திட்டான்னு சொல்லுதியா?
ஆமாத்தே, அவ திருந்தினா அவ வாழ்க்கைக்கு நல்லது. இப்ப அவளே வந்து நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லும் போது நாம சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறதான் தே முறை.
சரி மருமோள, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். என் செல்ல மவள ராசாத்தி. எம்மா, நான் ராசாத்தி இல்ல, மேனகா. மயங்கி விழுந்ததுல பேர கூட மறந்து போயிட்டியா?
மேனகா, அத்தை எதையும் மறக்கல, உன்னை செல்லமா கூப்பிடுதா ஒரு ராசாத்தின்னு.
அப்படியாம்மா, என்ன செல்லம்மாவா கூப்பிட்ட? ஆமா மக்களே, இப்படி எல்லாம் நீ பேசுறத கேட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தலையை சுத்தி கிறக்கிட்டு வந்துட்டு பாத்துக்க. எம்மா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறது எல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லை. மன்னிச்சிட்டேன் மக்கா, மன்னிச்சிட்டேன். என் மனசார உன்னை மன்னிச்சிட்டேன். என்னே, நீயும் என்ன மன்னிச்சிட்டேலானே?
ஆமா மேனகா, நானும் உன்னை மனசார மன்னிச்சிட்டேன்.
என்னே மைனி, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ, என் சம்மந்திகாரர் இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
தங்கச்சி, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
மைனி, நீங்களும் என்ன வாழ்த்துங்க.
கூறுகட்ட குக்கர்னு திரும்பவும் பேர் வாங்காமல் உன் மாமியாரிடம் குடும்ப குத்து விளக்கு என்று பெயர் வாங்க வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும் மைனி. எம்மாடி என் தங்கம் இப்படி எல்லாம் பேசுதால மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. எம்மா, நீயும் அண்ணே மைனி எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதாம்மா நானே சந்தோஷமா இருக்க முடியும்.
மேனகா, நீயா இப்படி எல்லாம் பேசுதா? எனக்கு மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி எந்திரிமா.
பாத்தியா மக்கா, நான் சொன்ன பாத்தியா, என்னைக்கா இருந்தாலும் உன் தங்கச்சி ஒரு நாள் மனசு திருந்தி வந்துருவான்னு.
ஆமாம்மா, நீங்க சொன்ன சொல்ல நிறைவேறிட்டு.
ஐயோ, எல்லாரும் கவனமா இருந்துக்கிடுங்க. இப்ப இடி மின்னலோட கனமழை பெய்ய போகுது.
உட்காருமக்கா, ஏன் நின்னுகிட்டே இருக்க? இவ்வளவு நேரமா எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. அப்புறம் உங்க அண்ணன் மைனி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருந்த. இவ்வளவு நேரமா நின்னுகிட்டே இருக்கே பத்தியா, காலு ரொம்ப வலிக்குமாக்கா, சோபால உட்காரு. ஏமா பரவாயில்லம்மா, நம்ம வீடு தானே. எனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு, அதையும் நிறைவேற்றிட்டேன்னா நான் நிம்மதியா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிருவோம்மா. என்னமாக்கா, என்ன கடமை? மைனி, மரகதக்கா இப்ப வீட்டுல தானே இருப்பாங்க?
ஆமா மேனகா, மரகதக்கா வீட்டுலதான் இருப்பாவோ.
அப்புறம் நம்ம கமலாக்கா கடைக்கு எங்கேயாவது போயிருப்பாவளோ?
இல்ல மேனகா, வெயில் பயங்கரமா இருக்கு பத்தியா. கமலாக்கா இந்த நேரம்லாம் கடைக்கு போயிருக்க மாட்டாவோ. எப்படியும் மரகதக்கா வீட்டுலதான் உட்காந்து பாடு பேசிட்டு இருப்பாவோன்னு நினைக்கேன். ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு நீ இப்ப கேட்டுட்டு இருக்கா?
மைனி, நான் மனசார தெரிஞ்சிட்டேன் பாத்தியாலா. இப்ப உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்ட மாதிரி நான் மரகதக்கா கிட்டையும் கமலாக்கா கிட்டையும் மன்னிப்பு கேட்டாதான் மைனி என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். உங்களை எல்லாம் போட்டு பாடாப்படுத்தினேன் பாத்தியாலா, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் நான் கொஞ்சம் கஷ்டப்படுத்திருக்கோம்ல, அதனால அவங்க கிட்டையும் என் வாயால ஒரு நேரம் மன்னிப்பு கேட்கணும் மைனி, அதுக்குதான் கேட்டேன் பாத்துடுங்க. ஐயோ ஐயோ, என் செல்ல பவளே, என் செல்ல பவளே. ஏமா நான் இப்ப என்னமா சொல்லிட்டேன், இப்படி கிடந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா? இது ஆனந்த கண்ணீர் மக்கா, ஆனந்த கண்ணீர். எம்மா பேசாம இருமா, ஆனந்த கண்ணீர்ல எல்லாம் இப்ப என்னால குதிச்சு விளையாட முடியாது, கொஞ்சம் அழுகைய நிப்பாட்டு.
என்னது ஆனந்த கண்ணீர்ல இவளால இப்போதைக்கு குதிச்சு விளையாட முடியாதா? அவ திருந்திட்டேன்னு சொன்னாலும் அவ பேசக்கூடிய பேச்செல்லாம் நமக்கு சிரிப்பாதான் வருது.
என் செல்ல மவ இந்த அளவுக்கு திருந்துவான்னு நான் கனவுலயே நினைக்கலையே. ஏம்மா அப்படியே நீ கனவு கண்டிருந்தாலும் அத நான் நிறைவேற்றிருப்பம்மா. ஏன்னா அதெல்லாம் என்னோட கடமைமா. நீ இப்படி எல்லாம் பேசுறது கேட்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமாக்கா. சந்தோஷமா இருக்குன்னா நல்லா வாயை விட்டு சிரிமா, இப்படி கண்ணீரை விட்டு கதறாத.
டயலாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏம்மா நீ இப்படி கண்ணீர் விட்டு கதறத முதல்ல நிப்பாட்டு, கடமை என்னை அழைக்கிறது. ஆ இப்பதாம்மா நீ சிரிச்ச முகத்தோட அழகா இருக்க. என்ன மைனி கூட ஜோடியா நில்லு, செல்ஃபி எடுக்க.
ஆ சரி மேனகா.
ஏ சரிம்மா, நான் மரகதக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். சரிம்மாக்கா, பாத்து போயிட்டு வா. ஏம்மா மைனிக்கு இந்த நேரம் ஜூஸ் குடுக்கணுமே, குடுத்துட்டியா? ஏய் அம்மா, என் மருமக மேல என் மவளுக்கு என்ன அக்கறை. ஆமாம்மா, நம்ம வீட்டு மருமகளை நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆமாமாக்கா, நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். உன் மைனிக்காரிக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஜூஸ் கொடுத்துட்டேமாக்கா. ஆ சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மாக்கா, போயிட்டு வா.
மக்கா, பாத்தியல உன் தங்கச்சிய?
ஆமாம்மா, இந்த அளவுக்கு மாறுவான்னு நானும் நினைச்சே பார்க்கல பாத்துடுங்க.
எதி மேனகா மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா அவளை தனியா அனுப்புறது சரியில்லை பத்தியலா. ஆனா மேனகா இதுக்கு முன்னாடி மாமியார் வீட்டுல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருப்பா, அதுக்கப்புறம் திரும்பவும் மாமியார் வீட்டுக்கு போயிருவா. ஆனா இப்ப வந்திருக்கும் போது கொஞ்சம் பிரச்சனையோட வந்தா பாத்தீங்களா. அதனால இப்ப அவளை மட்டும் தனியா அனுப்புறது சரியில்லை பாத்துடுங்க.
Chinnaponnu, நான் மனசுல நினைச்சதை நீ சொல்லிட்ட. ஏமா Chinnaponnu சொல்லுற மாதிரி நம்ம தங்கச்சிய மாமியார் வீட்டுக்கு தனியா அனுப்புறது முறை இல்லம்மா. அதனால நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துருவோமா?
ஆ சரி மக்கா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் அவ கூட போய் அவளை அவ மாமியார் வீட்டுல விட்டுட்டு அவங்க மாமியார் கிட்டயும் கொஞ்சம் பேசி எடுத்துட்டு வரலாம்ல.
எத்தே நானும் வரந்தே.
வேண்டாம் மருமோள, மாசமா இருக்கப்பட்ட பிள்ளை சும்மா அங்க இங்க அலையப்படாது.
எத்தே அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, இங்க பக்கத்து ஊரு தானே, நானும் வரந்தே.
சரி மக்கா, மாசமா இருக்கப்பட்ட பிள்ளையும் ஆசைப்படுதுல்ல, அவ ஆசையும் நிறைவேற்றி வைப்போம். அப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து போவோமா?
ஆ சரிம்மா, அப்ப ஒரு காரை புக் பண்ணுதே, நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்லயே போயிருவோம்.
ஆ சரி மக்கா, அப்படியே செய்வோம்.
எப்பா நடக்கப்பட்ட எல்லாமே அதிசயமா தான் இருக்கு. ஏன் சம்மந்திகாரி அவளே வந்து நான் திருந்திட்டேன்னு எங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேக்கா, நானே எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதா. ஐயையோ, நம்புறதா நம்ப கூடாதானே தெரியலையே. சரி, எவ்வளவு நாள் தான் அவளையும் நம்பாம இருக்குது. நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை.
என்னக்கா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா? ஆமா கமலா, நம்ம நேத்தே கருவாடு வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த கருவாட்டை வச்சு கொஞ்சம் குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் உளுந்தஞ்சோறும் அடுப்புல இருக்கு, வச்சோடனே சாப்பிட வேண்டியதான். நான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சிருப்பேன், ரேஷன் கடைக்கு போயிட்டேன் பத்தியலாக்கா, அதனாலதான் வைக்க முடியல. கொஞ்சம் போல ரசமும் கொஞ்சம் போல துவையிலும் தான் வச்சு மாத்துதுங்க. சரி கமலா, அதுக்கு என்ன, எங்க வீட்டுல தான் கருவாட்டு குழம்பு வச்சிருக்கோம்ல, நான் தாரேன், கொஞ்சம் போல எடுத்துட்டு போ. வேண்டாம்க்கா, நாளைக்கு நான் எங்க வீட்டுல வச்சுக்கிடுவேன். நாளைக்கு தானே வைக்க போறேன், இன்னைக்கு சாப்பிடறதுக்கு எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போ, சரியா? <laughs> சரிக்கா. எக்கா, எங்கேயோ கேட்ட குரல். எக்கா, யாத்தாடி வேணா வீடு தேடி வந்திருக்க. யாத்தாடி, காலை இழுத்து போடுறாதம்மா. கமலா, என்ன காப்பாத்து கமலா. எக்கா, உங்க காலை புடிச்சு இப்ப தர தரன்னு இழுத்துட்டு போயிட போறா. முதல்ல எந்திரிங்கக்கா. எம்மாடி, ஏ மேனகா, காலை விடு. எக்கா பயப்படாதேக்கா, உங்க காலை இழுத்து கீழே தள்ளி விடுறதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் வரல. எக்கா, எக்கா, இவ பேச்ச கேட்காதீங்க, முதல்ல எந்திரிங்க. கமலா, இவ காலை விட மாட்டேக்கா கமலா. ஏ கூறு கட்டவள, உனக்கு என்ன திமிரா புடிச்சிருக்கு? இப்படி மரகதக்கா காலை புடிச்சு இழுத்து போடுறதுக்கு ரெடியா உட்கார்ந்திருக்க. மரகதக்கா, கமலாக்கா சொல்லத நம்பாதியக்கா. உங்ககிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்கலாம்னு தான்க்கா வந்திருக்கேன். இங்க பாருடி, உன் நடிப்பு எல்லாம் எங்களுக்கு தெரியும், மரியாதையா முதல்ல எந்திரி. ஏத்தாடி, Chinnaponnu சொன்ன மாதிரியே வந்துட்டாளே. ஏ பொண்ணு தாய் பாட்டி, என்ன சொல்லுதிய? ஏன் மரகதா, Chinnaponnu உன் போனுக்கு போன் பண்ணாளா, நீ எடுக்கவே இல்லையாமே? இது ஏன் போன்ல சார்ஜ் இல்லாம நான் சார்ஜ்ல போட்டிருக்கேன். ஓ அப்படியா? அதான் Chinnaponnu எனக்கு போன் பண்ணி சொன்னா பாத்துக்க. அப்படியா? ஆமா கமலாக்கா, பொண்ணு தாய் பாட்டி சொன்னது எல்லாம் உண்மைதான். நான் திருந்திட்டேன்க்கா, நான் திருந்திட்டேன். உண்மைதான் மரகதக்கா, நான் திருந்திட்டேன்க்கா. இப்ப கூட உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கலாம்னு தான்க்கா வந்திருக்கேன். இவ்வளவு நாளா உங்க எல்லாருக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்திருக்கேன்லக்கா, அதான் என் மனசார உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு போலாம்னு தான்க்கா வந்திருக்கேன். கமலாக்கா, நான் திருந்ததுக்கும் நீங்களும் ரொம்ப முக்கியமான காரணம் பாத்துருங்க. அன்னைக்கு ரூம்ல என்ன கெட்டி வச்சிருந்தாவல்ல, அப்ப நீங்க தானே வந்து என்ன காப்பாத்துனீங்க. எனக்கு நிறைய புத்திமதி எல்லாம் சொன்னேன்லக்கா. எப்படியா எப்பா மேனகா, நீ திருந்திட்டேல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். மரகதக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்ல மேனகா. கமலாக்கா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கக்கா. இப்படி மன்னிப்பு கேக்குறதுக்கே ஒரு மனசு வேணுமே, எங்க இருந்தாலும் வாழ்க. பொண்ணு தாய் பாட்டி, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. எந்திரி மக்கா, நீ தப்ப உணர்ந்துட்டாலே போதுமே. இப்படி எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. எந்திரி மக்கா, எந்திரி எந்திரி மேனு செல்லம், எந்திரி. மக்கா, உன் மாமியார் வீட்டுக்கு போக போறியாமா? ஆமா பாட்டி, எங்க மாமியார் வீட்டுக்கு நான் கிளம்ப போறேன். அப்படியா மேனகா, மாமியார் வீட்டுக்கு போக போற? ஆமாக்கா, எனக்கு எங்க மாமியார் வீட்டுல எவ்வளவு கடமை இருக்கு. அதையெல்லாம் செய்யாம இங்க வந்து வெட்டியா உட்கார்ந்துகிட்டு ஊர் நியாயம் பேசிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தோம்னா எனக்கு கெட்ட பேர் தானக்கா கிடைக்கும். இவ்வளவு நாளும் கெட்ட பேர் தானக்கா கிடைச்சிருக்கு. ஆமா, நீ பண்ண வேலைக்கெல்லாம் பின்ன நல்ல பேரா கிடைக்கும். அதான் சொன்னோம்லாக்கா நான் திருந்திட்டேன்னு. இனி என் மாமியார் வீட்டில் என் கடமையை ஆற்ற நான் கிளம்புகிறேன். எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். மேனகா, எங்க வீட்ல உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு போயா. இப்ப சாப்பிடறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லக்கா, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதேன். இன்னொரு நாள்னா நாளைக்குன்னு நினைச்சிடாதீங்க. இனி எங்க மாமியார் வீட்ல தானே இருக்க போறேன். எப்பயாவது இந்த பக்கம் வந்தோம்னா அப்ப நான் உங்க வீட்ல வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். என்னக்கா? ஏ அப்பா, மேனகாவா இப்படி பேசுறது? ஏக்கா, அப்புறம் என் சம்மந்தியார் வீட்டு பால் காய்ச்சிக்கு எல்லாரும் மறக்காம வந்துடணும் என்ன? கண்டிப்பா வாரம்மா. ஆமா மேனகா, உன் சம்மந்திக்காக இல்லாட்டாலும் உனக்காகவாது நாங்க கண்டிப்பா வருவோம். ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் போயிட்டு வரேன். ஆ சரி மேனகா, போயிட்டு வா. என்றும் உங்கள் ஆதரவுடன் உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேனகா. போயிட்டு வரேன் மாமியார் வீட்டுக்கு. போயிட்டு வா மக்கா, சென்று வா மகளே, வென்று வா. என்ன ஒரு அதிசயமா இருக்கு, மேனகா இந்த அளவுக்கு திருந்தி நல்லபடியா பேசுவான்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. நினைக்காததை நடத்தி காட்டுபவள் தான் மேனகா. எப்படியா போ, எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கணும். எப்பாடா, எல்லாருக்கிட்டையும் எப்படியோ மன்னிப்பு கேட்டாச்சு. இனி கட்டப்பைய தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாழ்க்கை வாழத்தானே. என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு, சௌக்கியம்தான். வீட்ல இடம் கொடுக்க முடியாதுன்னு உங்க மாமியார் தெருவுக்கு துரத்திட்டாவளோ? சேர தெருவுல போட்டு உட்கார்ந்திருக்கியல, அதான் கேட்டேன். மேனகா, வார்த்தைய அளந்து பேசு பாத்துக்க. ஓஹோ, அளந்து பேசணுமா? அப்ப ஸ்கேல் இருந்தா எடுத்துட்டு வாங்க. எத்தனை சென்டிமீட்டர் எத்தனை அடின்னு அளந்து அளந்து பேசுதேன். உங்ககிட்ட பேசணும்னு அப்படியே ஆசைப்பட்டு வந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே. இங்க பாரு, தேவையில்லாதத பேசிக்கிட்டு இருக்காத. இது எங்க ஊரு, எங்க தெருவு, நான் எங்க வேணாலும் உட்கார்ந்திருப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? ஆமா அது சரிதான். நான் யாரு, நான் என்னத்துக்கு கேட்கணும்? நீங்க எங்க இருந்தா எனக்கு என்ன? அதுக்குன்னு இப்படி வழிய மறிச்சு தெருவுல உட்கார்ந்திருந்தேன்னா கேட்க தான் செய்வேன். என்னமோ அந்த தெருவையே விலைக்கு வாங்கின மாதிரில தெரு நடுவுல உட்கார்ந்திருக்கியே. வழிய விட்டு ஒரு வாரமா இருங்க. அத சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. நான் எங்க வேணாலும் இருந்துகிடுவேன். சரி இருங்க, எனக்கு என்ன? புல்டோசர் தெருவுல வந்து சேரோட தூக்கிட்டு போனா அப்ப தெரியும். இங்க பாரு, நான் உன்கிட்ட எந்த விளக்கமும் கேட்கறதுக்கு இப்படி சேர போட்டு உட்காரல. நீங்க கேட்டா மட்டும் நான் விளக்கத்தை சொல்லிடுவேனா? பேசாம போயிருங்க தள்ளி. உனக்கு வழி விடணும்னா முதல்ல என்கிட்ட மன்னிப்பு கேளு. என்னது மன்னிப்பா? ஆமா, மா இன்னி இப்பு மன்னிப்பு. அத கேளு என்கிட்ட முதல்ல. நான் உப்பு போட்டு சாப்பிடுவேனே தவிர உங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன். மன்னிப்பு Tamil ல எனக்கு பிடிக்காத வார்த்தை. ஆமா, என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏன் உங்களுக்கு காது கேட்கலையோ? எனக்கு காது கேட்டா என்ன, காது கேட்கலனா உனக்கு என்ன? என்ன மேனகா, பழசையெல்லாம் மறந்துட்டியோ? இங்க பாருங்கக்கா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஓ ஓஹோ, உங்களுக்கு தான் நிறைய வேலை கிடக்கும். அப்ப நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம தான் இப்படி உட்கார்ந்திருக்கோமோ? அத நான் வேற சொல்லணுமாக்கும். இங்க பாரு, சும்மா வள வள கொல வளன்னா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் எனக்கும் நேரம் இல்ல. முதல்ல மரியாதையா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இடத்த காலி பண்ற வழிய பாரு. நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. நீங்க என்ன அவ்வளவு பெரிய அப்பட்டக்கரா? எஸ் எஸ் எஸ், ஆமா நான் பெரிய அப்பட்டக்கர் தான். முதல்ல என் கால்ல விழுந்து எக்கா என்ன மன்னிச்சிருங்க, எக்கா என்ன மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேளு. இங்க பாருங்கக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு ஒண்ணு அவசியம் இல்ல. அப்ப நம்ம தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் கால்ல விழுந்துலாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா. மரகதக்கா, மரகதக்காவோட மாமியார் பொண்ணு தாய் பாட்டி, அப்புறம் நம்ம கமலாக்கா, அதான் அந்த குள்ள கத்திரிக்கா, எல்லாரும் கால்லையும் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க கதறிட்டு கிடந்தா. இங்க பாருங்கக்கா, அது என்னோட இஷ்டம், அதுல நீங்க ஒண்ணு தலையிடாண்டா. நான் எதுலயும் தலையிடலம்மா. நீ வரிசையா மன்னிப்பு கேட்டுக்கிட்டே வரையில, அடுத்த வரிசையில நான் தானே இருக்கேன். அதான் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நீ போற வழிய பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். இங்க பாருங்கக்கா, சும்மா என்கிட்ட பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நானே இப்பதான் மனசு திருந்தி எங்க மாமியார் வீட்டுக்கு போலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். மாமியார் வீட்டுக்கா? அப்ப சரிதான். மனசு திருந்திய மருமகள் மனசார மாமியார் வீட்டுக்கு போக போகிறாள், அப்படிதானே மேனகா? இங்க பாருங்கக்கா, சும்மா இப்படி கிண்டல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. என்ன வேணுசெல்லாம் இப்படி சொல்லிட்டா? நான் எதுக்கு உன்னை கிண்டல் பண்ண போறேன், நீ மாமியார் வீட்டுக்கு போக போறேன்னு சொன்னேல்ல, அதத்தான பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க ஒண்ணும் என்ன பெருமையா சொல்லாண்டா, வழிய விட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல மேனு செல்லம், அக்கா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, அக்கா உன்னை மன்னிச்சிருவேன், அதுக்கப்புறம் அதுக்கு கிஃப்டா அக்கா உன்னை ஆசீர்வாதமும் பண்ணுவேன், சரியா? திமிரு பிடிச்சவா மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த நாலு முடியும் அத்தை எடுத்துக்கிட்டு தான் போனோம் போலுக்கு. என்ன மேனு செல்லம் யோசிச்சுக்கிட்டே இருக்கா? சீக்கிரமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்ல. மாமியார் வீட்டுக்கு சந்தோஷமா போகணும்னா மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இடத்த காலி பண்ணு. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், வந்து உட்கார்ந்து இருக்கிறத பாரு, நடு தெருவுல குத்துக்கல்லு மாதிரி. ஏ பொறாம பிடிச்சவள, உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? ஓஹோ, யார் அது? கருத்து கண்ணம்மா, கமலாக்காவா? வாய மூடிட்டி, அக்கா சொக்காண்டு கிடக்க. Okay Kamala, what you want? பாரு, இங்கிலீஷ் பீஸ்ல பேசிக்கிட்டு இருந்தா வாய உடைச்சிரும் பாத்துக்க. சும்மா என்னடி இந்த பிள்ளை கிட்ட தகராறு பண்ணிட்டு கிடக்க, என்னத்தைய மன்னிப்பு கேளு மண்ணாங்கட்டிய கேளுன்னு. கமலா, இது எனக்கும் மேனு செல்லத்துக்கும் உள்ள டீலு, இதுல நீங்க தலையிடவே கூடாது. வாய மூடிட்டி. ஒரு பிள்ளை நல்லபடியா திருந்தி மாமியார் வீட்டுக்கு போகலாம்னு நினைச்சா நீ விட மாட்டியா, பொறாம பிடிச்சவ. ஆமா ஆமா, நான் பொறாம பிடிச்சவனா? அப்ப நீங்க பெரிய பெரிய பொறாம பிடிச்சவங்க. முன்னாடி எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கீதா கீதான்ட்டு வருவியே, எந்த கடைக்கு எங்க போனாலும் என்னதானே கூட்டிக்கிட்டே போவியே. இப்ப கொஞ்ச நாளா நான் மேனா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்ல, அத பார்த்து உங்களுக்கு பொறாம. ஆமா ஆமா, பெரிய இத்து போன ஃப்ரெண்ட்ஷிப், இத பார்த்து நான் வேற பொறாமப்படுவேன். ஆள பாரு ஆள. உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். நீங்களும் மரகதக்காவும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருக்கிய. நான் என்ன அதை பார்த்து பொறாமப்படவா செய்தேன்? என்ன பார்த்து எப்ப பார்த்தாலும் சும்மா பொறாம பிடிச்சவா பொறாம பிடிச்சவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. நீங்க தான் பெரிய பொறாம பிடிச்சவா. என்னமோ உங்க அப்பா வீட்ல இருந்து தெருவை கொண்டுட்டு வந்த மாதிரி அப்படி தெரு நடுவுல சேர போட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. இங்க பாருங்க கமலா, உங்ககிட்ட எனக்கு எந்த பேச்சும் இல்ல. நான் மேனகாட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க வேலையை மட்டும் பாருங்க. என் வேலையை தான் பாக்க. அந்த பிள்ளை அது பாட்டுக்கு போகுது, அவளை குறுக்க நிப்பாட்டி விட்டுக்கிட்டு அது இதுன்னு கேள்வி கேட்டு கிடக்க. காணாத குறைக்கு உன் கால்ல விழுந்து இவன் மன்னிப்பு கேட்கணுமா? ஆமா, மன்னிப்பு கேட்டேதான் ஆகணும். உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டால, அதனால நீங்க பெருமை பிடிச்ச மாதிரி இருக்கிய. அதே மாதிரி என் கால்ல விழுந்தவ மன்னிப்பு கேட்காண்டமா? என்ன மேனகா, புதுசா இப்ப கமலாக்கா உனக்கு சப்போர்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்காவோ? உனக்கு சப்போர்ட் பண்ணி உன் மைனிகாரிட்ட இருந்து தினமும் குழம்பு வாங்கிட்டு போலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ என்னவோ? வாய மூடிட்டி. உன்ன மாதிரி நான் வீடு வீடா குழம்புக்கும் கூட்டுக்கும் பிச்சை எடுக்கப்பட்டவ இல்ல. எங்க வீட்ல இருக்கப்பட்ட கஞ்சியை நான் உள்ளே வச்சு குடிச்சுக்கிடுவேன். உன்ன மாதிரி நான் ஒண்ணும் வீடு வீடா போய் குழம்பு கூட்டெல்லாம் ஒண்ணும் வாங்கல, சரியா? பாத்தீங்களக்கா இந்த நாலு முடிக்கு எவ்வளவு திமிருன்னு? பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் மேனகா, இவளுக்கு திமிரு தான் ஒரு நாளும் அடங்காத. இவங்க என்ன பெரிய ஆளாக்கா? நான் என்ன அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ? மன்னிப்பு கேட்க கூடாது மேனகா. கால் மேல கால் பட்டு உட்கார்ந்திருக்க பத்தியா, ரெண்டு காலையும் இழுத்து தூரத்துக்கு எரிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இவெல்லாம் ஒரு ஆளு. இவ்வளவு நாளா இவ கூட தானே நல்லா சோடி சேர்ந்து சுத்திட்டு கிடந்த. நீ இப்ப திருந்தி உங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீல்ல, அதுக்கப்புறம் ஊரை சுத்தத்துக்கு அவளுக்கு ஆள் கிடைக்காதுல்ல, அதுக்கு தான் உன்னை எப்படியாவது தடுத்து நிறுத்தலாம்னு ஐடியா போட்டு உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அவ பேச்சையெல்லாம் கேட்காத மேனகா, நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இரு. இப்படி வழியில உட்கார்ந்திருக்காவளாக்கா? வழியில உட்கார்ந்திருந்தானே கிடப்பா. ஒரு நிமிஷம் இரு, இப்ப வாரேன். இங்க பாரு மேனகா, இந்த கமலாக்கா பேச்சையெல்லாம் கேட்காத. அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு பொறாம. அதான் நம்மளை எப்படியாவது பிரிச்சு வைக்கலாம்னு தான் இப்ப ஊடால வந்து நின்னுகிட்டு பேசிக்கிட்டு நிக்காவோ. நான் இப்ப உன்கிட்ட ஏதாவது பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எல்லார் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி என் கால்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேனகா இந்தா. எக்கா உனக்கையா? ஆமா ஆமா, நீதான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, அதான் கமலாக்கா உனக்கு சீதனம் தந்திருக்காவோ. உலக்கைய பத்திரமா மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் என்ன? இந்த உலக்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு இல்லட்டி அப்புறம் என்ன, இவங்க வீட்டுல போய் இடியாப்ப மாவு புட்டு மாவுல உலக்கையால இடிக்க போறாளா? புட்டு மாவு இடியாப்ப மாவு தானே, இப்பமே ரெடி பண்ணிடுவோம். மேனகா ஏக்கா இந்தாமா, இந்த உலக்கைய வச்சு உனக்கு புட்டு மாவு வேணுமா இல்லைன்னா இடியாப்ப மாவு வேணுமான்னு நீயே ரெடி பண்ணிக்க. இவெல்லாம் ஒரு மனுஷியா? யாஹூ! இந்த வாயால தானே என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்ன. அப்படிதான் இன்னும் நாலு அடி சேர்த்து போடு அவளுக்கு. என்னது காலு கால் ஆட்டிக்கிட்டே மன்னிப்பு கேளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியோ? இந்த காலு தானே. பாதி நான் இப்படி திமிரு பிடிச்சவளா இருந்ததுக்கு காரணமே நீங்க தான். என் வாழ்க்கையே குட்டிச்சவர ஆனதுக்கும் காரணமும் நீங்க தான். இங்க பாரு மேனகா, இந்த கமலாக்கா பேச்சை கேட்காத. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா உடன்பிறவா சகோதரிகளா இருக்கிறது இந்த கமலாக்காவுக்கு பிடிக்கல. என்னக்கு சொன்னா உடன்பிறவா சகோதரி மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கலையா? பெரிய உடன்பிறவா சகோதரிகள் ஆள பாரு ஆள. வர்ற கோபத்துக்கு மூக்கிலே குத்தி விடுவோம் பாத்துக்க. பண்றது பூரா வேண்டாத்தன வேலை, இதுல அடுத்த ஆள் மேல பழிய போடுவியா? உடன்பரவா சகோதரியா, பெரிய உடன்பரவா சகோதரி. சகோதரியா அவளை நினைச்சிருந்தேன்னா அவளை மாமியார் வீட்டுக்கு எப்பயோ போன்னு அனுப்பி வச்சிருப்பேன். இப்படி கூடவே கடந்து கும்மாளாடின்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டேடி. பேச வந்துட பெரிய பேச்சு. இங்க பாரு மேனகா, உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, அதனாலதான் நீ மனசு திருந்திட்ட. ஆனா இந்த நாலு முடிக்கல நல்ல காலம் வந்தாலும் தூரத்துக்கு எரிஞ்சு விடுவா. இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. இவ பேச்செல்லாம் ஒரு நாள் நீ கேட்காத. வழிய மறைச்சுக்கிட்டு இவ உட்கார்ந்துகிட்டு இருந்தால அப்ப இவகிட்ட பேசி இருக்கவே கூடாது. அதே மாதிரி இவகிட்ட வழிய விடுன்னு சொல்லி இருக்க கூடாது. ஏறி மிதிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். சரிக்கா, நீங்க சொன்னபடியே நான் செய்வேன். அடியே கூறுகட்ட குக்கரு, மலமாடு கணக்க ஏறி நடந்து போறியா? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. மாப்பிள்ளை வீட்டுக்கு போறேன், மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியா? அங்கதான் உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு ரெடியா இருக்கா. ரெண்டாவது கல்யாணம் தானே, ரெண்டாவது கல்யாணம் நடக்கும். சாப்பிடறதுக்கு வந்துரு என்ன? மேனகா, நீ பாசத்துல என் தாயவே மிஞ்சிட்ட. எவ்வளவுதான் நீ என்ன அடிச்சாலும் மிதிச்சாலும் பாசத்தோட கல்யாணத்துக்கு சாப்பிடவான்னு கூப்பிடுறத பத்தியா, கண்டிப்பா நான் வருவேன். ரெண்டாவது கல்யாணம் என் மாப்பிள்ளைக்கு இல்ல, உன் மாப்பிள்ளைக்கு.
ஏன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணமா? ஆமா ஆமா, பந்த கால்ல நட்டாச்சி, சீக்கிரமா கல்யாணத்துக்கு வந்து சேரு. என்னது, முக்காடுக்கு ரெண்டாவது கல்யாணமா? எம்மா வாமக்கா. எம்மா எல்லா வேலையும் முடிஞ்சு நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதே என்ன?
ஏ அப்பா, என்ன ஒரு அதிசயமா இருக்கு. ஏன் சம்மந்திக்காரி அவ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு கால்ல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்டு பறந்துகிட்டுலாம் நிக்கா.
ஆமா, எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா, மன்னிப்பு கேட்டுட்டியா? ஆமாம்மா, எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டேன். எல்லாருக்கும் என்ன சந்தோஷம் தெரியுமா, நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு. ஆமா, என் பிள்ளை மனசு திருந்தில மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருந்திருக்கும். சரிம்மா, அப்ப நான் கட்டப்பைய தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன். என்ன மக்கா, மத்தியான நேரம் ஆயிட்டு, இன்னும் சாப்பிடாமலா நீ மாமியார் வீட்டுக்கு போவ? எம்மா, நான் மாமியார் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டுதாம்மா. அதுக்கு எப்படி வெறும் வயித்தோடலாம் கிளம்ப கூடாது மக்கா. முதல்ல நான் சோறு போட்டு மீன் கறி வச்சு தாரேன், முதல்ல சாப்பிடு என்ன? ஆ சரிம்மா.
இது நீங்க உட்காருங்க, மேனகாவுக்கு நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மருமகளே, போய் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே. ஏ அப்பா, முதல்ல சாப்பாட்டை கொடுத்து அனுப்பி விட வழியை பார்க்கணும். திடீர்னு அவளுக்கு மனசெல்லாம் மாறிடக்கூடாதுல.
உட்காரு மக்கா, நின்னுகிட்டே இருக்க. ஏம்மா, என்கிட்ட நிறைய மாற்றம் இருக்குல்ல. ஆமா, என் பிள்ளை, அதுவும் என் செல்ல மவகிட்ட என்ன ஆகாத மாற்றம் தெரியுது. முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்டுக்கு போ போன்னு உன்னை அடிச்சு துரத்துவேன். ஆனா இப்பெல்லாம் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு நீயே சொல்லுதல மக்கா, அதுவே பெரிய மாற்றம் தானே. இந்த மாற்றம் என்னைக்குமே மாறாதுமா.
மாறாம இருந்தா சரிதான்.
இந்த மேனகா சாப்பிடு.
Thanks மைனி.
நமக்குள்ள எதுக்கு மேனகா thanks எல்லாம், முதல்ல நல்லா சாப்பிடு.
ஆ சரி மைனி.
Chinnaponnu, என் தங்கச்சி இந்த அளவுக்கு மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல.
நீங்க கனவுல நினைக்கல, நான் நிஜத்திலே இன்னும் நம்பலையே.
அப்படி எல்லாம் சொல்லாத Chinnaponnu, அவளே நல்லபடியா மாறணும்னு நினைச்சா கூட நீ மாறாதன்னு சொல்லுவ புழுக்க.
இங்க பாரு ஒய், அவ உண்மையிலே திருந்திருந்தான்னா முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான். ஏன்னா அவ திருந்துனா எனக்கு தான் பிரச்சனை இல்லாம இருக்கும்.
சரி விடு Chinnaponnu, நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பு, என் தங்கச்சிய நம்பு.
ம் பாக்கலாம் பாக்கலாம்.
எம்மா, மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குமா, உன் கை பக்குவமே தனிதான். எடி, இன்னைக்கு மீன் குழம்பு நான் வைக்கல, உன் மைனிகாரி தான் வச்சா. ஓஹோ அப்படியா மைனி, உங்க கை பக்குவமும் நல்ல ருசியா தான் இருக்கு மீன் குழம்பு.
சரி மேனகா, அதெல்லாம் இருக்கட்டும். சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாவோ, அதனால பேசாம அவளத்தையும் சாப்பிடு சீக்கிரம்.
பாத்தியாட்டி, உன் மைனிகாரி உன் மேல என்ன பாசமும் அக்கறையுமா இருக்கான்னு. ஆமாம்மா, இவ்வளவு நாளா யார் யாரெல்லாம் என் மேல பாசமா அக்கறையா இருக்காவுன்னு நான் தெரிஞ்சுக்கிடாம தான் இருந்தேன். இப்பதான் நான் எல்லார பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேனே, அதனால தானே மனசு திருந்தி மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிம்மாக்கா சாப்பிடு. ஆ சரிம்மா. சரிம்மா சாப்பிட்டோம்ல, மாமியார் வீட்டுக்கு கிளம்புது என்ன? என்ன மைனி, நான் போயிட்டு வரேன். மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லாதம்மாக்கா, கிளம்புறோம்னு சொல்லு. என்னம்மா சொல்லுத?
ஆமா மேனகா, உன்ன ஒத்தையில மாமியார் வீட்டுக்கு அனுப்புறது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு பாத்துக்க. அதனாலதான் நாங்க எல்லாருமா சேர்ந்து உன்னை கூட்டிட்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரோம். என்ன?
என்ன என்னன்னே சொல்லுதா? ஆமாமாக்கா, உன்னை ஒத்தையில அனுப்ப முடியாது பத்தியா, நாங்களும் உங்க கூட வாரோம். என்ன?
ஏன் என்னாச்சு? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிட்டா?
என்னாச்சு மக்கா? ஏன் மக்கா இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க? இல்லம்மா, என் மேல நீங்க எல்லாரும் என்ன காடு பாசமா இருக்கீங்க.
அதுக்குன்னு மாமியார் வீட்டுக்கு போகாம இருந்துட போறாளா?
அதுக்குன்னு மாமியார் வீட்டுக்கு மட்டும் நான் போகாம இருந்துருவேன்னு நினைக்காதம்மா. நாம கிளம்பலாம், வா போவோம். வாமக்கா போவோம், நல்ல சிரிச்ச முகத்தோட போகணும் என்ன? சரிம்மா. மக்களே, நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுவும் மனசு திருந்தி நல்ல மருமவளா எங்க குடும்ப குத்து வழக்கா மாறணும்னு தான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். பாய், போயிட்டு வரேன். நாளைக்கு எங்க மாமியார் வீட்டுல சந்திக்கலாம் என்ன? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
லா லா லா.
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
லா லா லா.